தங்கப்பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் அடித்து ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்னும் 24 மணி நேரத்திற்குள் நான் சொல்கின்ற இந்த நபரால் உன் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடந்தே தீரும். அப்பனின் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை இருந்தால் என்னவென்று என் பிள்ளை நீ உடனே கேட்டுவிடு. ஏனென்றால் நல்லது நடக்க போகும் நேரத்தில் நாம் அந்த விஷயத்தை தெரிந்து கொண்டோமானால் இப்போது இருக்கின்ற இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு என்ன கொடுக்கிறது, எது கொடுக்கிறது என்பதை உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது, எப்படிப்பட்ட தீமைகளுக்குள் நீ சிக்கி தவிக்கிறாய் என்பதையெல்லாம் நிச்சயமாக உன் அப்பன் நான் அறிவேன். அப்படியானால் இந்த பிரச்சனைகளில் இருந்தெல்லாம் மீட்டெடுக்க கூடிய ஒரு நல்ல காரியம் இன்னும் 24 மணி நேரத்திற்குள் ஒருவரால் உன் வாழ்க்கையில் நடத்தப் போகின்றது. ஏனென்றால் அதை எக்காரணம் கொண்டும் நீ தவிர்த்து விடக்கூடாது. எப்போதும் போல உன் அப்பன் நானும் இந்த வாழ்க்கையை நீயும் எப்படியும் வாழ்ந்துவிட்டு போகட்டும் என்று நினைத்துவிட முடியாதல்லவா? அந்த அளவிற்கு இப்போது இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா விஷயங்களையும் காண்பித்து கொடுத்திருக்கின்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற ஏதாவது ஒரு விஷயத்தை சார்ந்துதான் ஆக வேண்டும் என்று இருக்கின்றது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதையெல்லாம் தாங்குகின்ற மன வலிமை ஒருவருக்கொருவர் நிச்சயமாக இருக்கின்றது என்பதுதான் உண்மை. இதற்கு மேலும் நான் இந்த விஷயத்தை தொடர்ச்சியாக கையில் எடுப்போமானால், இதற்கு மேலும் மேலும் இந்த விஷயத்தை நாம் வாழ்க்கையில் நடக்காது என்று நினைத்து விட்டோமானால் நிச்சயமாக எதுவாக இருந்தாலும் சரி, நீ இதை விட்டு தப்பித்து ஓடத்தான் நினைக்கின்றாய் அல்லவா? ஆனால் கருப்பன் அதை என்னவென்று கண்டுபிடித்து கொண்டு என் பிள்ளையே, வாழ்க்கையில் சோதனைகள் அதிகமாக இருக்கும் போதெல்லாம் நம்மை ஆட்டி படைக்கின்ற துன்பங்கள் எல்லாம் நம்மை இனிமேல் காயப்படுத்தும் என்று நினைக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல துன்பங்களையும் பல வேதனைகளையும் தொடர்ச்சியாக கொடுக்கும். அப்படி கொடுக்கும் போது இந்த வாழ்க்கையானது எப்போதுமே நல்ல விஷயங்களையும் சரியான விஷயங்களையும் கடந்து வரும்போது இந்த கருப்பன் உன் முன்னால் நின்று ஒரு வெற்றியை உனக்கு உறுதி செய்து கொண்டிருப்பேன். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களும் சரி, இத்தனை நாளும் நீ பட்ட வேதனைகளும் சரி, யாரோ ஒருவரால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கொடுக்கப்பட்டது. இனி வரக்கூடிய நன்மைகளும் நான் சொல்கின்ற இந்த நபரால் உனக்கு கொடுக்கப்பட்ட காத்து கொண்டிருக்கின்றது. அதனால் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை இந்த சந்தோஷத்தை நீ தவிர்த்து விடக்கூடாது. இந்த சந்தோஷம் உன் வாழ்க்கையில் நிலையாக நிலைத்து நிற்க வேண்டும். உன்னை துன்புறுத்தியதும் உன்னை சோதனைப்படுத்தியதும் இந்த விஷயங்கள்தான். இனிமேல் இதிலிருந்து உனக்கு மிகப்பெரிய விடுதலை கிடைக்கத்தான் போகின்றது. உன்னோடு நான் இருக்கின்ற ஒவ்வொரு நொடி பொழுதிலும் என் பிள்ளை உனக்கான வாழ்க்கை நான் எப்படி உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்திட முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். என்ன நடந்தது எது நடந்தது என்று என் பிள்ளை சொல்லி நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. இனி நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் சரியாக நீ உணர்ந்து விட்டாயானால் உன்னை தேடி வருகின்ற எல்லாம் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்திக் கொண்டே இருக்கும். நல்லதையும் கெட்டதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் மனப்பக்குவத்திற்கும் என்றோ நீ வந்து விட்டாய். இனிமேல் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து என் பிள்ளை தனக்கான அத்தனை மகிழ்ச்சியையும் ஒன்று சேர என் பிள்ளை நீ பெற்றுக்கொள்ள தயாராகி விட்டாய். எல்லா மாற்றங்களும் மேலும் மேலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கை உனக்கான அதிகபட்ச நன்மையை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். நல்ல நேரம் வாய்க்கும் போது இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளும் நடந்துவிடும். அதுபோல இவரின் வருகையால் உன்னுடைய குடும்பத்திற்கே நல்லது நடக்கப் போகின்றது. அத்தனை பேரும் எதிர்பார்ப்புகளும் பூர்த்தியாக போகின்றது. என்ன நடக்கப் போகின்றது, எது நடக்கப் போகிறது என்று சந்தோஷம் என்று உறுதியான முடிவினை எடுத்திருக்கின்றாய். அந்த விஷயத்தை நான் உனதாக்கி தர வந்திருக்கிறேன். உன்னோடு நான் இருப்பதும் உனக்காக நான் செய்வதும் எப்போதும் உன்னை மேலும் மேலும் பெருமகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். கஷ்டங்களோடும் நஷ்டமாகவும் இந்த வாழ்க்கை மேலும் உனக்கு என்னெல்லாம் நடக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருந்ததோ அந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு சரியாக நிச்சயமாக நடக்கும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன் மனது எப்போதும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள் என்கின்ற பக்குவத்திற்கு வந்துவிட வேண்டும். இல்லாது போனால் பல துன்பங்கள் உன்னை ஆட்டி படைத்துவிடும். இப்போது ஒரு உதவி கிடைக்கிறது என்பதற்காக நாம் எல்லாவற்றையும் சர்வசாதாரணமாக நினைத்துவிட முடியாதல்லவா? அனைத்திற்கும் உன்னை தயாராக வைத்திருக்க வேண்டும்.
ஒருவரின் உதவி உன் வாழ்க்கையை முழுமையாக்கும், உன்னை வழி நடத்தும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரையிலும் யாரும் நமக்கு உதவி செய்யவில்லையே. உதவி செய்கின்ற நேரத்தில் இந்த ஒருவரின் உதவி கிடைக்கும் போது அது முக்கியத்துவத்தை நீ எப்போதும் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை கொடுக்கின்ற அற்புதங்களை நிச்சயமாக உனக்கு இந்த கருப்பனால் நடத்தி கொடுக்கப்படும் என்றும் கேட்கின்றாய் அல்லவா? ஒரு உதவி கிடைக்கப் போகின்றது என்பதை கூட உன் அப்பன் கருப்பன் நான் தானே உனக்கு சொல்கின்றேன். இதுவும் என் பிள்ளைக்கு என் மூலமாக தானே தெரிய வருகின்றது. அப்படியானால் என் குழந்தை, நீ இதையெல்லாம் நீ தெளிவாக உணர்ந்திட்டாயானால் உன்னை தேடி வருகின்ற அத்தனையும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரமாக இருந்தாலும் இந்த கருப்பன் இப்போது உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். கெட்ட நேரமாக இருந்தாலும் இன்று இந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்தவும் இந்த வாழ்க்கை உனக்காக நண்பர்களை நான் அடையாளப்படுத்தி கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, பொதுவாக சுற்றி இருக்கின்றவர்கள் எல்லோருமே நமக்கு மிகவும் நெருக்கமானவர்கள்தான் தோன்றுவார்கள் அல்லவா? எப்போதும் இந்த வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்கள் வருகிறதோ அப்போதுதான் யார் நமக்கு உண்மையானவர்கள், யார் நமக்கு விஷயமே தெரிய இருக்கும். என் பிள்ளைய அனுபவங்களும் நீ தெரிந்து கொண்ட உண்மைகளும் இதுவரையிலும் நல்ல நிலையை அழைத்து செல்லாமல் தடுத்து நிறுத்தி வைத்திருக்கின்றது. ஆனால் உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதையெல்லாம் கடந்து வரக்கூடிய ஒரு மனப்பக்குவம் நிச்சயமாக நீ என்பதை முதலில் புரிந்து கொள்ள தயாராக இரு. எந்நேரமும் வாழ்க்கையில் நமக்கு எப்போதும் யாராவது உடன் இருப்பார்கள் என்று நாம் நினைத்து எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு கருப்பனை நீ எதிர்பார்க்கின்றாய் அல்லவா? அதுதான் உனக்கும் எனக்கும் இடையிலான ஒரு பிணைப்பு. அப்பன் எந்த நேரமும் உன்னை காப்பாற்ற வருவேன் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கின்றதல்லவா? இந்த எண்ணம் உனக்குள் இருந்துவிட்டால் போதும், இந்த வாழ்க்கை எந்நேரமும் உன்னை நிச்சயமாக மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரி, 24 மணி நேரத்திற்குள் உனக்கு உதவி செய்ய வரக்கூடியது யார்? உன் வாழ்க்கையில் இந்த மாற்றத்தை கொடுக்கக்கூடியது யார் என்பதையும் என் பிள்ளை நீ தெளிவாக புரிந்து கொண்டாய் அல்லவா? இன்று அமாவாசை நாட்களில் இந்த நல்ல நாளில் உன்னுடைய அருளால், இவருடைய அருளால் உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கப் போகிறது. முன்னோர்கள் அருளால் உனக்கு இன்று 24 மணி நேரத்திற்குள் நல்லது ஒன்று உன் வாழ்வில் நடக்கப் போகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாமே இந்த வாழ்க்கையில் உனக்கு மேலும் மேலும் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக உன்னிடத்தில் பெற்றுக் கொடுக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
அதற்கான தருணம் உனக்கு வந்துவிட்டது. மனமகிழ்ச்சியோடு நீ எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள தயாராகி விட்டாயா என்பதை நீ உறுதி செய். என் குழந்தையே, கஷ்டங்களை கொடுப்பவர்கள் யாராக இருக்கட்டுமே, அதை பெறுவதற்கு நீதானே அது வேண்டுமா வேண்டாமா என்பதை முடிவு செய்வது நீதானே. அப்படி இருக்கும்போது எந்த துன்பங்களும் உன்னை அன்றி உன்னிடம் வந்து நெருங்கவும் முடியாது. உனக்கு எந்த பிரச்சனைகளும் கொடுத்து விடவும் முடியாது. இந்த நேரம், இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை தாண்டி உனக்கு என்ன விஷயங்களை எல்லாம் தர வேண்டும் என்று நினைக்கின்றதோ அதையெல்லாம் சரியாக தந்து கொண்டிருந்தால் அது போதும். நல்லது எது கெட்டது எது என்று உணர்ந்து உனக்கு வேண்டிய விஷயங்களை உனக்கான நல்ல விருப்பங்களையும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய நல்ல நேரத்தை நீ உருவாக்கி கொண்டிருந்தால் அது போதும். எல்லாவற்றையும் இனிமேல் நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் சமாளித்து விடலாம். உன்னுடைய எண்ணம் நீ இப்படிதான் என்று தெரிந்துவிட்ட பிறகும் உன்னை நெருங்குவதற்கு ஒருவருக்கு பயப்படுகிறார்கள். உன்னை நெருங்கி ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்றால் அதற்கு நிச்சயமாக ஒவ்வொருவரும் வேதனைப்படுகிறார்கள். உன்னை சுற்றி நடந்தாலும் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுப்பது என்னவென்று நீ உணர வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட உண்மைகளை எல்லாம் என்னவென்று நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது மட்டும் போதுமா என் பிள்ளையே? இது எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு என்னென்ன நடக்கும் எது நடக்கும் என்பதை உணர வேண்டும். எல்லா நிலையிலும் கடந்து நீ இந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ வேண்டும். எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ மனது எப்போதும் வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் இதையெல்லாம் உணர்ந்து நீ உனக்கான நம்பிக்கையை முழுமையாக பெற்றுக்கொண்டால் அது போதும். எதிர்பாராத திருப்பங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். எதிர்பாராத தருணங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை வந்து சேரும். எல்லா விஷயங்களும் உனக்கானவை இந்த வாழ்க்கையில் நான் கொடுக்கும் போது அதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு எப்போதும் போல நல்ல பிள்ளையாக இந்த வாழ்க்கையில் வலம் வந்து கொண்டே இரு. அதிசக்தி வாய்ந்த நாட்களில் தெய்வத்தினுடைய அன்பு உனக்கு கிடைக்கிறது என்றால் அதை இந்த கருப்பன் சொல்லும் போது நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்வது உனக்கு நல்லதல்லவா?
இந்த நிலையை தாண்டிதான் நீ வாழ வேண்டும். இந்த சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் கடந்து என் பிள்ளை நிச்சயமாக ஒரு நல்ல வாழ்க்கையை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். மனமகிழ்ச்சியான தருணங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். எல்லாவற்றையும் கடந்த என் பிள்ளைக்கு பெருமகிழ்ச்சியான செய்திகள் எல்லாம் தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும். எத்தனையோ செய்வினைகள், எத்தனையோ சூழ்ச்சிகள் என்று இதையெல்லாம் உன் வாழ்க்கையில் ஆட்டி படைத்து கொண்டிருந்தாலும் தெய்வத்தின் அருள் கிடைக்கும் போது இதையெல்லாம் காணாமல் போய்விடும் என்பதை நீ மறந்து விடாதே. அப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் உன் மனதிற்குள் எப்போதுமே நிலை நின்று கொண்டிருக்கிறது என்றால் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் அத்தனை கஷ்டங்களையும் அத்தனை துன்பங்களையும் நீயே களைத்தெறிந்து விடுவாய். இதை தாண்டி நீயே இந்த வாழ்க்கையை வாழத் தொடும் விடுகின்றாய். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து உனக்காக நான் தருவதை புரிந்து எல்லா நேரத்திலும் நீ சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டாலே போதும். இனி நடப்பதையெல்லாம் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு உன்னுடைய பொறுப்பு. எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை தைரியத்தை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இனி நடப்பது எல்லாம் என்னவென்று உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற உனக்கான ஒவ்வொரு பெருமகிழ்ச்சியையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதை மறந்து விடாதே. எல்லாவற்றையுமே என் குழந்தைக்கு நான் முழுமையாக கொடுக்க நினைக்கின்றேன். எல்லா விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நான் நிறைவாக நான் தரப்போகிறேன். எண்ணம் போல இந்த வாழ்க்கை உனக்கு எப்போதும் பெருமகிழ்ச்சியை தந்துவிட்டால் அது போதும் என்று அத்தனை நன்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். கஷ்டத்தோடு இந்த வாழ்க்கையில் எப்போதும் உனக்கு எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை முதலில் உணர்ந்து விட்டால் இந்த கருப்பன் நடத்துகின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் கண் முன்னால் தெரிய வரும். உன்னால் எல்லா சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றுகின்ற இந்த கருப்பன் இனியும் உன் வாழ்க்கையில் நல்லது நடத்துவார் என்பதை நீ நம்பினால் போதும். என் மீது கொண்ட நம்பிக்கை உனக்கு இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும்.